அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சப்ஜெக்ட் and Verb Agreementலேருந்து முப்பது எக்ஸசைஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு வீடியோவில் subject and Verb Agreementனா என்ன, எந்த இடத்துல எந்த மாதிரியான வேர்ப் யூஸ் பண்ணணுன்றதை பற்றி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் போய் அதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் இருக்கிற முப்பது கொஸ்டின் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிங்கனாவே போதும், subject and verb agreement over. வாங்க ஃபஸ்ட் கொஸ்டின்குள்ளே போகலாம். தேர் டேஸ் டென் டாக்ஸ். பாருங்கள், இந்த இடத்துல தேர் அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட் வந்துச்சுன்னா டேஷ்க்கு அடுத்த வர நவுனை வச்சு தான் நம்ம வேர்ப் டிசைட் பண்ணுவோம். ஸோ இங்கே டென் டாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர். பட்டர் மில்க் இட்டை ரெஃபர் பண்ணுது. So it is good for health தான். You and I நல்லா பார்த்துக்கோங்க. I and you, you and I எந்த மாதிரி கொடுத்தாலும் சரி, ஆனால் ஒழுங்கான ஆர்டர் என்னென்னா you and I தான். இது ப்ளூரலை ரெஃபர் பண்ணுது. ஸோ ஆர் ஃப்ரெண்ட்ஸ் தான் போடணும். ஐ வந்ததுனால ஆம் போடக்கூடாது, ஆர் ஃப்ரெண்ட்ஸ் தான். நாலாவது கேள்வியும் அஞ்சாவது கேள்வியும் தெளிவாக பாருங்கள். Two and two makes four. ஆனால் டூ பிரதர்ஸ் அண்ட் டூ சிஸ்டர்ஸ்ன்னு வரும்போது are playing cricket. Two and two அப்படின்னும் போது சிங்குலராக ரெஃபர் பண்ணுது. அது எடுத்து அது இல்லாமல் டூ அப்படின்ற ஒரு வார்த்தை இங்கே நவுனாக ஃபங்க்ஷன் ஆகுது. So two and two noun, அதனால் நம்ம சிங்குலராக கன்சிடர் பண்ணி சிங்குலர் வேர்ப் மேக்ஸ் சொல்கிறோம். அஞ்சாவது கேள்வியில் two brothers and two sisters அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல டூ அப்ஜெக்டிவாக ஃபங்க்ஷன் ஆகுது. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா two brothers and two sisters ப்ளூரலாக நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ ப்ளூரலுக்கு ஆர் பிளேயிங் கிரிக்கெட் தான் கரெக்டாக இருக்கும். அடுத்த கேள்வி, my friend and sister. இதுவும் ஒரு வித்தியாசமான கேள்வி தான். ஆறு ஏழு ரெண்டையுமே ஒன்றா பாருங்கள். My friend and sister dash come. இந்த இடத்துல my friend and சிஸ்டர்னு சொல்லும்போது it refers only one person. ஃப்ரெண்டும் அவங்களே தான், சிஸ்டரும் அவங்களே தான். ஸோ ஒரு ஆளை குறிக்கும் போது அது சிங்குலர், அதனால் ஹேஸ் கம் கரெக்டு. அதே ஏழாவது கேள்வியில் பாருங்கள், my friend and my sister அப்படின்னு சொல்லும்போது it refers two person. My friend வேறு, my sister வேறு. ஸோ இந்த இடத்துல அதை ப்ளூரலாக கன்சிடர் பண்ணி have come கரெக்டாக இருக்கும். அடுத்தது எட்டாவது கேள்வி, எய்தர் வந்துருச்சு. Either, each, every one, one of the இதெல்லாம் வந்தாவே அடுத்த வர நவுன் ப்ளூரலாக இருக்கும். ஆனால் வேர்ப் வந்து பார்த்திங்கன்னா சிங்குலர் தான் பயன்படுத்தணும். ஸோ அதனால் இந்த இடத்துல ஃப்ரெண்ட்ஸ் வந்தாலும் கெட்ஸ் தான் கரெக்டான ஆன்சர். ப்ரீவியஸ் வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன், நான் ஒரு நவுன் கூட எஸ் சேர்ந்து வந்தால் அது ப்ளூரல், அதே ஒரு வெர்பு கூட எஸ் சேர்ந்து வந்தால் அது சிங்குலர். ஸோ இந்த இடத்துல சிங்குலர் வேர்ப் எதுனா கெட்ஸ் தான். அடுத்தது எய்தர் ஆர் வந்திருக்கு. Either or, neither nor, or அப்படின்ற ஒரு கன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் வந்ததுன்னா அதில் ரெண்டு சப்ஜெக்ட் இருக்கும். நம்ம இதில் எதா எத்தனாவது வர சப்ஜெக்டை பார்க்கணும்னா செகண்டாக வர சப்ஜெக்ட் தான் பார்க்கணும். ஸோ இந்த இடத்துல ரமேஷ் அப்படின்றத செகண்டாக வர சப்ஜெக்ட், இதுக்கு ஏற்ற வேர்பை நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ ரமேஷ்க்கு is option correct.
அதே ஆஸ் வெல் அஸ் பாருங்கள், பத்தாவது கேள்வி as well as, with, along with, together with இதெல்லாம் வந்ததுன்னா ஃபஸ்ட்டு வர சப்ஜெக்டை நம்ம பார்க்கணும். So she as well as her cousins வந்திருக்கு. இந்த இடத்துல ஷீ தான் சப்ஜெக்ட். ஸோ ஷீக்கு வந்து பார்த்தீங்கன்னா is hard working கரெக்டாக இருக்கும். அடுத்து தேர்ட்டி லிட்டர்ஸ் ஆஃப் மில்க், ஒரு குவான்டிட்டி வரும்போது அந்த குவான்டிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிங்குலராக தான் கன்சிடர் பண்ணுவோம். ஸோ தேர்ட்டி லிட்டர்ஸ் ஆஃப் மில்க்குனாலும் it refers single. அதனால் இந்த இடத்துல is too much for payasam, is தான் கரெக்டாக இருக்கும். The whole class பாருங்கள், இந்த இடத்துல ஒரு கலெக்டிவ் நவுன் வந்திருக்கு. அந்த கலெக்டிவ் நவுனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிங்குலரும் வரும், ப்ளூரலும் வரும், அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி வரும். இப்போ the whole class dash attentive, ஒட்டுமொத்த கிளாஸுமே அட்டன்டிவாக இருக்காங்க அப்படின்னா எல்லாத்தையும் சேர்த்து ஒரே ஒரு பொருளாக ரெஃபர் பண்ணுறோம். ஸோ இந்த இடத்துல சிங்குலர், அதனால் is attentive right. அதே பதிமூணு பாருங்கள், the class dash going to tell their problems. இந்த கிளாஸில் இருக்கிறவங்க எல்லாருமே அவங்களவங்களுடைய பிரச்சனையை போய் சொல்ல போகிறாங்க. ஸோ இந்த இடத்துல அவங்களுடைய அப்படின்னும் போது ப்ளூரலை ரெஃபர் பண்ணுது. So are going to tell their problems. Ram or Sam, இப்போ தான் சொன்னேன் நான், either or neither nor or வந்துச்சுன்னா செகண்ட் வர சப்ஜெக்ட், செகண்ட் வர சப்ஜெக்ட் சாம். ஸோ சாம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரைட்ஸ் எக்ஸாம் வெல். பாலிட்டிக்ஸ், சில நவுன்ஸ் பார்க்குறதுக்கு ப்ளூரல் மாதிரி இருந்தாலும் சிங்குலர். இப்போ மேத்தமேட்டிக்ஸ், பாலிட்டிக்ஸ், சிவிக்ஸ் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, நியூஸ் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பார்க்க ப்ளூரல் மாதிரி தெரியும், பட் சிங்குலர் அது. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிங்குலர் சப்ஜெக்ட் வேர்பு தான் யூஸ் பண்ணுறோம். So politics is my favourite subject. அடுத்தது he and not she, இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த வித் டுகெதர் வித் அந்த மெத்தடு தான். ஸோ ஃபஸ்ட்டு வர சப்ஜெக்ட் தான் நம்ம பார்க்குறோம். He and not she அப்படின்னும் போது நம்ம ஹீயை மட்டும் பார்த்தா போதும். He singular, so அதுக்கு is to blame தான் கரெக்டு. கலிவர்ஸ் ட்ராவல்ஸ், அந்த இடத்துல எஸ் மிஸ் ஆகுது. கலிவர்ஸ் ட்ராவல்ஸ் ஒரு புக்குடைய பேர் எஸ்ல முடிஞ்சாலும் ஒரு புக்கு தான் அது. ஸோ இந்த இடத்துல சிங்குலராக தான் நம்ம கன்சிடர் பண்ணுறோம். So Gulliver's Travel is an interesting story. Neither nor same சொல்லி சொல்லி ரிப்பீட்டாக அந்த காதில் கேட்டுகிட்டே இருங்க. காதில் கேட்டு கேட்டு நம்மளுக்கு இந்த வார்த்தையை பார்த்தாவே அந்த ஞாபகம் வந்துடணும். நெய்தர் நார் வந்தாவே செகண்ட் வர subject. So water, water is found here. The quality of dal, இப்போ இந்த இடத்துல தான் சொன்னோம், அந்த குவான்டிட்டியை சொல்லும் போது இந்த குவாலிட்டியை சொல்லும் போது it refers the singular things. So singular அப்படின்றதுனால is not good கரெக்டாக இருக்கும். The quality of dal is not good. அடுத்தது பாருங்கள், the ship with its crew, with, together with, as well as இதெல்லாம் வந்தால் ஃபஸ்ட்டு வர சப்ஜெக்ட். ஸோ the ship, ஷிப்புக்கு is sailing good correct. Fifteen minutes, அந்த தேர்ட்டி லிட்டர்ஸ் ஆஃப் மில்க் மாதிரி தான் ஃபிஃப்டீன் மினிட்ஸ். ப்ளூரல் மாதிரி தெரிஞ்சாலும் இது வந்து ஒரு குவான்டிட்டியை சொல்லுது, ஸோ சிங்குலர் தான். Fifteen minutes is allowed to read the question paper. Honour and glory, honour and glory சில நவுன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அண்டு வச்சு கனெக்ட் பண்ணாலும் it refers the singular thing. இப்போ இந்த time and tide, honour and glory, the horse and carriage இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா. இது பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்டு வச்சு கனெக்ட் பண்ணி ப்ளூரல் மாதிரி தெரிஞ்சாலும் இதை பிரிக்க முடியாது. இந்த bread and butter, idli and sambar, அதுதான் இந்த example. So honour and glory ரெண்டும் சேர்ந்து சிங்குலர் தான், அதுக்கு is is reward தான் கரெக்ட்.
சில்ட்ரன், சில்ட்ரன்றது plural, so like sweets, like தான். சரிங்களா? லைக்குக்கும் லைக்ஸ்க்கும் வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். லைக் தான் ப்ளூரல், லைக்ஸ் வந்து singular. Around the world in eighty days, same அந்த தேர்ட்டி மினிட்ஸ் அந்த கேள்வி மாதிரி தான். எயிட்டி டேஸ் அப்படின்ட்டு கொடுத்துருந்தாலும் எயிட்டி டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஊர் உலகத்தை சுற்றுறதுக்கு பத்தாது. அது இல்லாமல் அது ஒரு புக்குடைய பேர். Around the world in eighty டேஸ்ன்றது ஒரு புக்குடைய பேர். கலிவர்ஸ் ட்ராவல்ஸ் அப்படின்னு படித்தோம் இல்லைங்களா? சேம் அந்த லாஜிக் தான். ஒரு புக்குன்றதுனால is an in adventure novel அப்படின்னு தான் கரெக்டாக இருக்கும். அடுத்தது either he or I, same either or neither nor வந்துச்சுனாவே second வர சப்ஜெக்ட். இங்கே செகண்ட் வர subject I, so I am mistaken. Every one of the prisons, every one, each, either, one of the இதெல்லாம் வந்ததுன்னா நவுன் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூரலாக இருக்கும், வேர்ப் வந்து பார்த்திங்கன்னா சிங்குலராக தான் இருக்கணும். ஸோ ப்ரிசன்ஸ் is full தான். Fifty thousand rupees, fifteen minutes மாதிரி தான் இது. Fifteen thousand rupees is a large sum. Answer இதிலே பிரிண்ட் ஆகி வந்துருச்சு, is a large sum. The United States, the United States ஒட்டுமொத்த நாட்டுடைய பேரே யுனைடெட் ஸ்டேட்ஸ் தான், எஸ் சேர்ந்து வருது. இருந்தாலும் அதை நம்ம சிங்குலராக தான் கன்சிடர் பண்ணுறோம். ஸோ சிங்குலர்ன்றதுனால has a big army, has H A S. அடுத்தது many a man, many a man பாருங்கள், அ மேன் அப்படின்னு வந்துடுச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சிங்குலர் தான். So has done so, has done so H A S தான். எய்தர் you R இ அப்படியே நம்ம ஞாபகமாக அந்த ரூல்ஸ் அப்படியே மண்டையில் ஓடும். இப்போ எய்தர் ஆர்னாவே செகண்ட் தான். ஸோ செகண்டுக்கு he, he is correct. One of the boys, same each, either, every one, one of the இது வந்தால் அடுத்து வர noun plural, boys plural, but verb நம்ம எப்படி எடுக்கணும்? சிங்குலராக எடுக்கணும். So he's from England. நீங்கள் இப்போ இந்த முப்பத்தோரு கேள்வியுமே பார்த்துருப்பீங்க, எல்லா ரூல்ஸுமே இதிலேயே கவர் பண்ணியிருப்பேன் நான். ஸோ இந்த முப்பத்தொன்று நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னாவே subject verb agreement, அதாவது Concord வந்து பார்த்தீங்கன்னா ஓவர். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.